திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் கோழி இன ஆராய்ச்சி மையம் பராமரிப்பின்றி புதர்மண்டி கிடக்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து விவரிக்கிறார் செய்தியாளர் பிரதீஸ்வரன் சிவஞானம். பிரதீஸ்வரன் சிவஞானம், வணக்கம். இந்த கோழி இன ஆராய்ச்சி மையம் எப்பொழுது உருவாக்கப்பட்டது? இது பராமரிப்பின்றி கிடக்கும் நிலையில அந்த அந்த பகுதியில் இருக்கவங்க என்ன சொல்றாங்க? இதை பராமரிக்கிறதுக்கு மேற்கொண்டு ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்படுமா? விவரங்கள் என்ன?
திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் சுற்றுவட்டார பகுதிகளில் வந்து கறிக்கோழி பண்ணை என்பது பிரதான தொழிலாக உள்ளது. இந்நிலையில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பணிக்கம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட சின்னிய கவுண்டம்பாளையம் என்ற கிராமத்தில் மத்திய அரசின் நிதியில் இருந்து பதினோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இங்கு நாட்டின் பூனேவுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய கோழி இன ஆராய்ச்சி மையம் இங்கு நிறுவப்பட்டது. இந்த கோழி இன ஆராய்ச்சி மையம் நிறுவப்பட்ட நாளில் இருந்து இன்று வரை இந்த கோழி இன ஆராய்ச்சி மையம் முழுமையாக செயல்பாட்டுக்கு வராத சூழ்நிலை இன்று வரை நிலவி வருகிறது. இந்த கோழி இன ஆராய்ச்சி மையத்தில் மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர் பணியாளர்கள் என நாற்பதுக்கும் மேற்பட்டோர் பணியமர்த்த
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
வேண்டிய இடத்தில் வெறும் ஐந்து பேர் மட்டுமே இன்று வரை பணியாற்றி வருகின்றனர். மேலும் இங்கு இந்த கோழி இன ஆராய்ச்சி மையம் ஒரு பராமரிப்பு இன்றி இங்கு இருக்கக்கூடிய சாதனங்கள், இயந்திரங்கள் அனைத்தும் ஒரு பாதுகாப்பான பாதுகாப்பற்ற முறையிலேயே வைக்கப்பட்டுள்ளது. இங்கு இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்கள் மற்றும் இங்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு அறையின் கதவுகள் அனைத்தும் உடைந்த நிலையில் காணப்படுகிறது. மேலும் இந்த கோழி இன ஆராய்ச்சி மையம் செயல்பாட்டுக்கு வந்தால் இங்கு இருக்கக்கூடிய கால்நடைகள், கோழி பண்ணை உரிமையாளர்கள் அனைவரும் பயன்பெறுவார்கள் என பயன்பெறுவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இங்கு இருக்கக்கூடிய விவசாயிகள் இது குறித்து என்ன கூறுகிறார்கள் என்பதை கேட்டறிவோம். அண்ணா வணக்கம். இந்த ஆராய்ச்சி மையம் திறக்கப்பட்டு எத்தனை நாள் ஆகுது? இது வரைக்கும் நீங்கள் இந்த ஆராய்ச்சி மையத்தால் ஏதாவது பயனடைஞ்சிருக்கீங்களா?
இந்த ஆராய்ச்சி மையம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மத்திய அரசோட நிதியின் கீழே மாநில அரசு கட்டப்பட்டதுங்க. இங்கே கோழி ஆராய்ச்சி மையத்தினால நல்ல பலன் சொல்லி தான் நாங்கள் முதல்ல எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம். இப்போ கோழி ஆராய்ச்சி மையம் வந்ததுலேருந்து சரியான மருத்துவர்கள் இவங்கெல்லாம் இல்லாதனால இப்போதைக்கு செயல்பட முடியாமல் இருக்குதுங்க. ஏதாவது கோழி இறக்குது ஏதாவதுனா நம்ம இங்கே கொண்டு வந்து கொடுத்தா அதுக்கான மெடிசன்லாம் தருவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போது ஒரு சிலருக்கு மட்டுமே அது பிரயோஜனமாக இருக்குது, ஆனால் முழுமையாக மக்களுக்கு போய் சேரலைங்க.
இது சம்மந்தமாக அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வச்சுருக்கீங்களா?
இது சம்மந்தமாக நாங்கள் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து மாவட்ட அலுவலகத்துலேயுமே மா அமைச்சர்கிட்ட இவங்கள்ட்ட எல்லாமே நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். இன்னும் அதுக்கு சரியான முடிவு எதுவும் எட்டப்படலைங்க.
இப்போது இங்கே ஒரு பாதுகாப்பற்ற சூழல் இருக்குது. பல கோடி ரூபாய் மதிப்பிலான இயந்திரங்கள் உள்ளே இருக்குது. பட்டு ஒரு செக்யூரிட்டி கூட இல்லாத சூழல் இருக்குது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே போர்டு போட்டிருக்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு லட்ச ரூபா மதிப்பீட்டில் உபகரணங்கள் எல்லாமே ஒரு ஹை கிளாஸ் உபகரணங்கள் எல்லாமே போட்டிருக்காதா சொல்கிறாங்க. ஆனால் அது பாதி இப்போதைக்கு செயல்பாட்டிலே இல்லைங்க. எல்லாம் துருவேறி யூஸ் பண்ண முடியாத நிலமையில் இருக்குது. இது செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்கன்னா இங்கே கிராமப்புறத்தில் இங்கே கோழி ஆராய்ச்சி மையம், இங்கே நிறைய கறிக்கோழி பண்ணை தான் இருக்குதுங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
இந்த ஆராய்ச்சி மையம் திறந்ததுலேருந்து இது வரைக்கும் ஏதாவது டெஸ்ட்டு கொடுத்துருக்குறீங்களா? நீங்கள் ஏதாவது பயன்பட்டுருக்கீங்களா இந்த ஆராய்ச்சி மையத்தால்?
இல்லைங்க, என்னென்னா அந்த ஆராய்ச்சி மையம் திறந்து அஞ்சு வருஷம் ஆகுதுங்க. அஞ்சு வருஷத்துலேருந்து இப்போது பொதுமக்களுக்கு எந்த பயனுமே இந்த கோழி ஆராய்ச்சி மையத்தினால கிடைக்கல.
ஒரு டெஸ்ட்டுக்கே கொண்டு வந்து கொடுக்கணும்னா டெம்பரவரி ஸ்டாஃப்ஸ் தான் ஒரு வந்துட்டு போகிறதுனால வாரத்தில் ஒரு மூணு நாள் ரெண்டு நாள் தான் வர்றாங்க. அப்படின்றதுனால கொண்டு வந்து நம்ம பொதுமக்கள்னால ஈஸியாக போய் அவங்கள ரீச் பண்ணி நமக்கு எந்த பலனும் கிடைக்கிறது இல்லைங்க. சுற்று வட்டாரம் ஃபுல்லாக கோழி, முட்டைக்கோழி பண்ணை, கோழி பண்ணை, காடை பண்ணை இதெல்லாம் இருக்கிறதுனால அவங்க முழுமையாக செயல்பட்டு ஒரு நாற்பது பேர் ஸ்டாஃப் போட வேண்டிய இடத்துல நாற்பது பேர் போட்டாங்கன்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இந்த பொதுமக்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குங்க. இப்போது இந்த கோழி ஆராய்ச்சி மையம் காம்பவுண்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மாடு மேய்க்கிறதுக்கு, ஆடு காட்டுறதுக்கும் இதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகிட்டு இருக்குது. சம்பிலேருந்து தண்ணி, நல்ல தண்ணி சம்பிலேருந்து இங்கே வாங்கி போட்டிருக்க டெக்னிக்கல் திங்ஸ்லேருந்து எதுவுமே வந்து பொதுமக்கள்னால் ஆக்சஸ் பண்ண முடியலைங்க, யூஸ் பண்ணிக்க முடியல. இது ரொம்ப சிரமமான சூழ்நிலையில தான் இருக்குதுங்க. பொதுமக்களுக்கு ஒரு நல்ல பலன் வேணும்னா இந்த டெம்பரரி ஸ்டாஃப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நாற்பது பேர் பெர்மனன்ட் ஸ்டாஃப் போட்டாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
பதினாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இந்த கோழி இன ஆராய்ச்சி மையத்தை முழுமையாக பராமரித்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். மேலும் மருத்துவர்கள், மருத்துவ அலுவலர்கள் என முழுமையாக பணியமர்த்தப்பட வேண்டும் என்பதே இப்பகுதி பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளுடைய கோரிக்கையாக உள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பிரதீஸ்வரன் சிவஞானம்.